ஓம் அருள்மிகு வெற்றி விநாயகரை போற்றி. நான் latha. இன்றைக்கு அருள்மிகு ஸ்ரீ செல்வ விநாயகர் கோதண்டராமர் திருக்கோயில் அமைந்திருக்கிற இடம் மேற்கு தாம்பரம், சென்னை ஆறு லட்சத்தி நாற்பத்தி ஐந்து. மேற்கு தாம்பரம் பஸ் ஸ்டாண்டுக்கு மிக அருகிலேயே அமைந்திருக்கிறது இந்த திருக்கோயில். இந்த திருக்கோயிலில் பிரதோஷ பூஜைகள், உற்சவருடைய ஊர்வலம், நந்தி பகவானுடைய அலங்காரம், ஆரத்தி மற்றும் அன்னதானம், கோவில்களில் நடக்கிற பிரதோஷ பூஜைகளை பற்றி தான் இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறோம். இந்த திருக்கோயிலில் சுமார் ஐந்து மணிலேருந்து பிரதோஷ கால பூஜைகள் ஆரம்பமாகிறது. இரவு ஒரு ஏழேகால் ஏழரைக்குள்ளே அழகாக முடிச்சிடுறாங்க. பக்தர்கள் எல்லாருமே தரிசனம் பண்ணக்கூடிய அளவில் சிறப்பான ஒரு ஏற்பாடுகள் செய்து ஒவ்வொரு பக்தர்களுக்கும் சிறப்பான தரிசனமும் கிடைக்க இந்த பிரதோஷத்தில் ஏற்பாடு செய்திருக்காங்க கோயில் நிர்வாகம். இங்கே மிக சிறப்பான விஷயம் என்னென்னா, கோயில் சுற்றி உற்சவர் மூன்று முறை வலம் வருவாங்க. மூன்று முறை வலம் வரும் பொழுது உற்சவர் நாம் அவர் பாதங்களில் விழுந்து நாம் நமஸ்காரம் பண்ணுறதுன்றது இந்த கோயிலில் ஒரு புதுமையான விஷயமா இருந்தது. சிறப்பான பிரதோஷம். தேவர்களும் சுற்றி வரக்கூடிய சிவபெருமானை நாமும் தேவாதி தேவர்களோடு சுற்றி வருகிறோம் இந்த பிரதோஷ வேளையில் உற்சவர் ரூபத்தில். நான்முகன் திருமால் பூஜை செய் லிங்கம், தூய சொல் புகழ் பெறும் பேரெழில் லிங்கம், பிறவி பெரும் துயர் போக்கிடும் லிங்கம், வணக்கம் ஏற்ற சதாசிவ லிங்கம், காமனை எரித்த பேரெழில் லிங்கம், ராவணன் கர்வம் அடக்கிய லிங்கம், வழி வழி முனிவர்கள் வழிபடும் லிங்கம், வணக்கம் ஏற்ற சதாசிவ லிங்கம்.
உன்னை நினைத்தாலே அபயம் தரும் வரம் கிடைக்குமா?
அவங்க வாசிக்கிற அப்புறமா என்ன பண்ண தெரியுமா? அவங்க வாசிக்கிறாங்கல்ல அந்த பிரதோஷத்துக்கு அந்த ஒரு பேப்பரை வாங்கி நைஸா கொடுங்க.
சரணத்தில் நிழல் கிடைத்தது.
ஈஸ்வரனுடன் ஞானமொழி பேசுமுகம் ஒன்று, கூறுமடியார்கள் வினை தீர்த்த முகம் ஒன்று, மாறுபடு முகம் ஒன்று, வந்த முகம் ஒன்று, ஆறுமுகமான பொருள் நீ அருள வேண்டும், ஆறுமுகமான பொருள் நீ அருள வேண்டும். ஆதி அருணாச்சலம் அமர்ந்த பெருமானே, ஆறிரே தந்தோள் வாழ்க, ஆறுமுகம் வாழ்க வெண்மை ஊரிசை கண்டே வாழ்க, பொற்புடன் வாழ்க செல்வேல் ஏறிய மங்கை வாழ்க, ஆனந்தன் அழகு வாழ்க, மாரிதா வள்ளி வாழ்க, வாழ்க சீர் அடியாரெல்லாம். வழாது செய்க, மறைவளம் துறக்க, மன்னன் பொன்முறை அரசெய்க, குறைவிலா குடிகள் வாழ்க, நான் மறை அறங்கள் ஓங்க, நத்தமும் நெல்வி மல்க, மேன்மை கோல் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம், மேன்மை கோல் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். செல்வ விநாயக மூர்த்திக்கு, சித்தி புத்தி விநாயக மூர்த்திக்கு, குரு சுவாமிக்கு, ஆதிசங்கர பகவத் பாதாளுக்கு, குரு சந்திரசேகரேந்திர சரஸ்வதி மகாராஜுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, தேவ சேனா சமேத சுப்பிரமணிய சுவாமிக்கு, ஹர நம பார்வதி பதயே.
அரோகரா அரோகரா அரோகரா.
சிவனே போற்றி.
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
அண்ணாமலை அண்ணலுக்கு, அண்ணாமலையானுக்கு, அண்ணாமலையானுக்கு, இல்லை அம்பல நடராஜமூர்த்திக்கு, ஜெய் பராசக்தி மாதாக்கு, ஓ ருத்ரபத்னிக்கு, நந்திகேஸ்வர மகராஜுக்கு, ஜானகி காந்த ஸ்மரணம்.
அரகரோகரா அரோகரா அரோகரா. அரோ ஜெய்.
வீர தீர சூர பராக்கிரம ஆஞ்சநேய மகராஜுக்கு, சமஸ்த குரு மண்டலிக்கு, சமஸ்த சாது மண்டலிக்கு, சமஸ்த பக்த மண்டலிக்கு. பிரம்மைவ சத்யம். ஏகவாக்கிய ஹரிநாம ஸ்மரணம், ஏகவாக்கிய ஹரிநாம ஸ்மரணம், ஏகவாக்கிய ஐயப்ப சரண கோஷம். லோகா சுகினோ பவந்து. பக்தகுடிகளுக்கு ஒரு விண்ணப்பம். அதாவது அடுத்த பிரதோஷம் அன்றைய தினமே திருக்கார்த்திகை தீபமும் வருது. நமது ஆலயத்திலையும் தீபம் வெகு சிறப்பாக கொண்டாடுவாங்க. பிரதோஷமும் ரெண்டும் இணைஞ்சு வருது. முடிஞ்ச வரைக்கும் எல்லாரும் வந்து ஆலயத்தில் தீப உற்சவத்தில் கலந்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்ளப்படுகிறது. ஹர நம பார்வதி பதயே.
ஹர ஹர மகாதேவா.
சிவனே போற்றி.
காமனை எரித்த பேரெழில் லிங்கம், ராவணன் கர்வம் அடக்கிய லிங்கம், வழி வழி முனிவர்கள் வழிபடும் லிங்கம், வணக்கம் ஏற்ற சதாசிவலிங்கம், திவ்ய மணம் பல கமழ்கின்ற லிங்கம், சித்தம் தெளிவிக்கும் சித்தர்கள் லிங்கம், தேவரும் அசுரரும் வணங்கிடும் லிங்கம், வணக்கம் ஏற்ற சதாசிவ லிங்கம், படம் எடுத்தாடும் பாம்பனை லிங்கம், கனகமும் நவமணி ஒளித்திடும் லிங்கம், தட்சனின் யாகத்தை அழித்திட்ட லிங்கம், வணக்கம் ஏற்ற சதாசிவலிங்கம், குங்குமம் சந்தனம் பொழிந்திடும் லிங்கம், பங்கய மலர்களை சூடிடும் லிங்கம், வந்ததொரு பாவத்தை போக்கிடும் லிங்கம், வணக்கம் ஏற்ற சதாசிவ லிங்கம், அசுரர்கள் அங்கம் போற்றிடும் லிங்கம், அன்பர்கள் பக்தியை ஏற்றிடும் லிங்கம், கதிரவன் கோடி சுடர்மிகு லிங்கம், வணக்கம் ஏற்ற சதாசிவ லிங்கம், எட்டிதழ் மலர்களும் சுற்றிடும் லிங்கம், எல்லா பிறப்பிற்கும் காரணலிங்கம், அஷ்டதரித்திரம் அகற்றிடும் லிங்கம், வணக்கம் ஏற்ற சதாசிவலிங்கம், வியாழனும் தேவரும் போற்றிடும் லிங்கம், வில்வமதை மலர் எனக்கொளும் லிங்கம், தன்னோடு பிறரையும் காத்திடும் லிங்கம், வணக்கம் ஏற்ற சதாசிவலிங்கம். ஓம் சிவாய நம சிவாய ஓம் சிவாய சங்கரா சசிதரனே சுந்தரேச ஓம் சிவாய சங்கரா சுந்தர கலாதரனே ஓம் சிவாய சங்கரா சசிதரனே சுந்தரேசா ஓம் சிவாய சங்கரா கங்கையை தரித்தவரே ஓம் சிவாய சங்கரா சசிதரனே சுந்தரேச ஓம் சிவாய சங்கரா காசிநாதா விஸ்வநாதா ஓம் சிவாய சங்கரா சசிதரனே சுந்தரேச ஓம் சிவாய சங்கரா பார்வதி மணாளனே ஓம் சிவாய சங்கரா சசிதரனே சுந்தரேச ஓம் சிவாய சங்கரா ஆடும் பாம்பை அணிந்தவரே ஓம் சிவாய சங்கரா சசிதரனே சுந்தரேச ஓம் சிவாய சங்கரா ஆனைமுகம் தந்தையாரே ஓம் சிவாய சங்கரா சசிதரனே சுந்தரேசா ஓம் சிவாய சங்கரா ஆறுமுகம் தந்தையாரே ஓம் சிவாய சங்கரா சசிதரனே சுந்தரேசா ஓம் சிவாய சங்கரா ஐயப்பன் ஐயனாரே ஓம் சிவாய சங்கரா சசிதரனே சுந்தரேசா ஓம் சிவாய சங்கரா கைலாச வாசனே ஓம் சிவாய சங்கரா சசிதரனே சுந்தரேசா ஓம் சிவாய சங்கரா. வையத்து அப்பனே ஓம் சிவாய சங்கரா. சசிதரனே சுந்தரேசா ஓம் சிவாய சங்கரா. சிதம்பரத்து நாயகனே ஓம் சிவாய சங்கரா. சசிதரனே சுந்தரேசா ஓம் சிவாய சங்கரா. தில்லையிலே ஆடும் தேவா ஓம் சிவாய சங்கரா. சசிதரனே சுந்தரேசா ஓம் சிவாய சங்கரா. ஐந்தெழுத்தில் உன்னை காண அருள் புரிவாய் சங்கரா. சசிதரனே சுந்தரேசா ஓம் சிவாய சங்கரா. வடக்குநாதா என்னப்பா ஓம் சிவாய சங்கரா. சசிதரனே சுந்தரேசா ஓம் சிவாய சங்கரா. பூமிநாதா லோகநாதா ஓம் சிவாய சங்கரா. சசிதரனே சுந்தரேசா ஓம் சிவாய சங்கரா. காக்க வேண்டும் எங்களை நீ ஓம் சிவாய சங்கரா. சசிதரனே சுந்தரேசா ஓம் சிவாய சங்கரா. நமசிவாய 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 மந்திரம் நாவினுக்கு உகந்த நாமம் நமசிவாய மந்திரம். ஐந்தெழுத்து சிவபெருமான் ஆட்சி செய்யும் பீடமாம். ஆறெழுத்து சரவணனும் காட்சி நல்கும் மாடமாம். நைந்து வாழும் மக்களுக்கு நோய் நொடியை போக்கிட நன்மருந்தை கொடுக்க வந்த நீலகண்டன் மந்திரம். வைத்தியராய் பணிபுரிந்து வையகத்தை காக்கவே வைத்தியநாதனாக வந்துதித்தான் சங்கரன். வைத்தியமும் பாதகமும் இங்கு வந்து சேராமல் பனிபோல் விலக வைக்கும் நமசிவாய மந்திரம். தந்தை தாயும் தனையனோடு வாழுகின்ற வீடிது. சந்தனமும் பன்னீரும் கமகமக்கும் நாடிது. விந்தையொடு வியாதியெல்லாம் வேகமாக ஓடவே வெற்றிவேலன் துணையிருக்கும் வீரசேகர் மந்திரம். புள்ளிருக்கும் வேலூரென புனிதமிகு பூமியாம். பூதநாத கணங்களுக்கும் கனிவு காட்டும் சாமியாம். வள்ளி தெய்வ யானையோடு வரம் கொடுக்கும் முருகனை வளர்த்தெடுத்து நமக்களித்த அம்மையப்பன் மந்திரம்.
நம்ம தையல் நாயகியால் நானிலத்தை காக்கவே நங்கையரை தங்கையராய் பேணிமிகப் போற்றிட தம்முடைய குங்குமமும் திருச்சாத்து மண்ணுமே சந்நிதியில் வழங்குகின்ற சுந்தரேசர் மந்திரம். பாலரினை போற்றி மகிழ பாலாம்பாள் மகிழவே வேலனவன் கோலமிகு சீலமுத்து குமரனாய் ஞாலமிது ஞானமுடன் ஐயனடி பற்றியே மக்கள் குறை தீர்க்க வந்த சொக்கநாதர் மந்திரம். வைத்தியநாதா எங்கள் வைத்தியநாதா எம்மை வாழ்வாங்கு வாழ வைப்பாய் வைத்தியநாதா. அன்பு பயிர் வளர்த்திடுவாய் வைத்தியநாதா, அதற்கு அருள்மழையை நல்கிடுவாய் வைத்தியநாதா. இன்பமதை பெருக்கிடுவாய் வைத்தியநாதா, அதனால் இனிமையாக வாழ செய்வாய் வைத்தியநாதா. பதினாறு பேறுகளும் வைத்தியநாதா உந்தன் பக்தியினால் பெறுகின்றோம் வைத்தியநாதா. நதி போல வளமுடனே வைத்தியநாதா நாங்கள் நாளெல்லாம் சிறந்திடணும் வைத்தியநாதா. கேட்டவரம் தருபவனே வைத்தியநாதா எங்கள் கீர்த்தியினை வளர்த்திடுவாய் வைத்தியநாதா. போட்ட முதல் அத்தனையும் வைத்தியநாதா என்றும் பொன்னாக பெருக செய்வாய் வைத்தியநாதா. உன்னை நம்பி தொழில் புரிவோம் வைத்தியநாதா, எமக்கு உரியாலம் எனக்கு உரிய லாபம் தந்திடுவாய் வைத்தியநாதா. தொன்று தொட்டு காத்து வரும் வைத்தியநாதா எம் தொழிலாளர் நலமும் காப்பாய் வைத்தியநாதா. வஞ்சகர்கள் எதிரில் வந்தால் வைத்தியநாதா அவர் தம் வஞ்சனையை மாற்றிடுவாய் வைத்தியநாதா. நஞ்சுண்டு காத்தவனே வைத்தியநாதா உலகில் நலம் பெருக செய்திடுவாய் வைத்தியநாதா. வாழ்வெல்லாம் வணங்குகின்றோம் வைத்தியநாதா, வாழ்வதனை மணக்க செய்வாய் வைத்தியநாதா. வாழ்வெல்லாம் நீக்கிடுவாய், வாழ்வெல்லாம் தாழ்வுகளை நீக்கிடுவாய் வைத்தியநாதா. தளராமல் உயர செய்வாய் வைத்தியநாதா. தாழ்வெல்லாம் நீக்கிடுவாய் வைத்தியநாதா, மனம் தளராமல் உயர செய்வாய் வைத்தியநாதா. ஓம் நம சிவாய, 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 ஓம் நம சிவாய. அருள்மிகு ஸ்ரீ செல்வ விநாயகர் கோதண்டராமர் திருக்கோயில் அமைந்திருக்கிற இடம் மேற்கு தாம்பரம், சென்னை ஆறு லட்சத்தி நாற்பத்தி ஐந்து. பிரதோஷ கால பூஜை நான்கரை மணி முதல் ஏழேகால் மணி வரை சிறப்பாக அருள்மிகு செல்வ விநாயகர் கோதண்டராமர் திருக்கோயிலில் வழிபாடு செய்யப்பட்டு வருகிறது. அனைவரையும் இருகரம் கூப்பி கோவிலுக்கு நடக்கிற அனைத்து பூஜைகளுக்கும் உபயங்களுக்கும் வருக வருக என வரவேற்கிறோம்.
பிரதோஷ காலம் தோஷங்கள் நீக்கக்கூடிய அற்புதமான காலம். எல்லா தோஷங்களும் நீக்கப்பட்டு மங்களங்கள் அருள் செய்யக்கூடியவராக அருள்மிகு மீனாட்சி சுந்தரேஸ்வரரை வழிபட்டு எல்லா நலமும் வளமும் பெற அனைவரையும் அன்போடு அழைக்கிறோம். வான்முகில் வழாது பெய்க, மணிவளம் சுரக்க, மன்னன் கோன்முறை அரசு செய்க, குறைவிலாத உயிர்கள் வாழ்க, நான்மறை அறங்கள் ஓங்க, நற்றவம் வேள்வி மல்க, மேன்மைகொள் சைவநீதி விளங்குக உலகமெல்லாம். ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. ஓம் அருள்மிகு மீனாட்சி சுந்தரேஸ்வரருக்கு அரகரோகரா. ஓம் அருள்மிகு மீனாட்சி சுந்தரேஸ்வரருக்கு அரகரோகரா. ஓம் நம சிவாய. ஓம் சக்தி.